தீபா கார்த்திகிட்ட சொல்றாங்க, சார் கீழே சொல்லக்கூடாதுன்னு தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட சொல்றேன் சார். ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னா, ஒரு ரவுடி பையன் என்கிட்ட கொஞ்சம் லந்து பண்ணா, அப்போ வந்து நான் அவனை திட்டிட்டு நான் வரும்போது அவன் என்ன கொலை பண்ண வந்தான், அவங்ககிட்ட இருந்து நான் ஓடி வரும்போது தான் சார் இப்படி அடிபட்டு விழுந்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. என்ன தீபா சொல்றீங்க? ஆமா சார், இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் சொல்லல சார் அப்படின்னு சொல்றாங்க. தீபா, இது யார் காரணம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் சார் இப்படி சொல்றீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ இதை அப்படியே விட்டுருங்க சார் அப்படிங்கிறாங்க. தீபா நான் பாத்துக்கிறேன் விடு, இதுக்கு எல்லாத்துக்கும் அண்ணி தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆபீஸ்க்கு போறாங்க. கம்பெனிக்கு போய் பாத்தீங்கன்னா அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே வந்து பயங்கர கோவமா திட்டுறாரு ஆனந்த். அண்ணி சும்மானே இருக்க மாட்டாங்களா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இங்க பாரு, அவளுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அவ என்ன பண்ணலாம்னு எனக்கு தெரியாது, நீ எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க ஆனந்த். இங்க பாரு, அவன் ஒரு அடியால அனுப்பிச்சு தீபாவை போட்டு தள்ளுறதுக்காக முடிவு பண்ணிருக்காங்க அண்ணி. அவன் தப்பிச்சு வரும்போது ஒரு கார்ல அடிபட்டு கை ஒரு பிராக்சரா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோடனே அவ எதுக்கு இதெல்லாம் செய்ய போறா அப்படின்னு அருண் சொல்றாரு. என்னன்னு நீ பேசிட்டு இருக்கிற, அண்ணி வீட்டை விட்டு போகிறதுக்கு தீபா தான் காரணம். இவங்க கர்ப்பமா இல்லைங்கிறது தெரிஞ்சனாலதான் வீட்டை விட்டு அவங்க துரத்து விட்டாங்க, இதுக்கு காரணம் தீபா தானே, அதனாலதான் அண்ணி இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, எனக்கு அவ எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லை, நீ என்ன போ பண்ணிக்க போ அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் சொல்லிட்டு போறாரு, அண்ணி தான் இதுக்கு காரணம்னு எனக்கு முழுக்க முழுக்க நல்லாவே தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதா அப்படின்னு திட்டிட்டு போறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் ஆனந்த் அருண் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனந்த் சொல்றாரு, இல்ல இல்ல இதெல்லாம் ஐஸ்வர்யா பண்ணிருக்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல அவ பண்ணக்கூடிய ஆள் தான், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அருண் சொல்றாங்க. உடனே ஆனந்த் என்ன பண்றாருன்னா ஐஸ்வர்யாக்கு போன் பண்ணி இந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. நீ தான் இதை பண்ணுனியா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ நான் இதெல்லாம் பண்ணலையே மாமா அப்படின்னு சொன்னோம். சரி பாத்திரு அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாரு. அப்போ நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா, ஓ தீபாக்கு நம்ம மட்டும் எதிரி இல்ல, வெளியிருந்தும் நிறைய எதிரிக்கு இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. அபிராமி சாப்பாடு எடுத்துட்டு வர்றாங்க. ஐயோ அத்தை, நீங்க எதுக்கு அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வர்றீங்க, சொன்னா நான் கீழே வந்து சாப்பிட்டுக்குவேன்ல அத்தை அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டும்மா, உனக்காக நான் கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி, உனக்காக நான் எடுத்துட்டு வரக்கூடாதா தீபா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அத்தை, நீங்க போய் எடுத்துட்டு வர்றதா அதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல சாப்பிடு அப்படிங்கிறாங்க. சாப்பிட முடியல, இரு நானே ஊட்டி விடுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி தீபாக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அடுத்தது ரம்யாவை காமிக்கிறாங்க. தீபாவை கொலை பண்றதுக்காக ஒருத்தன் ஓடி வந்தான் பாத்தீங்களா, அவன் தான் ரம்யாவை பாக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஒரு கார்ல போய் அடிச்சிட்டா அவ அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு அந்த ஆளு. நீ ஒரு வேளை கூட ஒழுங்கா நீங்க பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரம்யா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு விடுங்க மேடம், எப்படியாச்சும் நான் அடுத்தது அட்டம்ப்ட்ல அவளை முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரெண்டு நாள் நான் ஊருக்கு போறேன், போயிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா ரம்யா இப்போ தீபாவை பாக்கறதுக்காக வர்றாங்க. ஆக்சுவலா தீபாவவே கொலை பண்ண சொன்னது அந்த ரம்யா தான். ஆனா ரம்யா வந்து தீபாவை பார்த்துட்டு, ஐயோ தீபா என்ன தீபா உனக்கு இப்படி அடிபட்டுருச்சு தீபா, ரோட்ல வரும்போது பார்த்து வர மாட்டியா தீபா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உருகுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ரம்யாவும் இதை பார்த்து இல்லம்மா அவ சரியாயிருவாமா கவலைப்படாதம்மா அப்படின்னு அபிராமியே மனசுருகி இப்படி ஒரு ஃப்ரெண்டு உனக்கா தீபா கொடுத்து வச்ச மகராசி அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு தீபா சொல்றாங்க. ரம்யா என் ஹஸ்பண்டை பார்த்தது இல்லைன்னு சொன்னேன்ல, இவர் தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு போட்டோவை காமிக்கிறாங்க. அதுக்கு ரம்யா சொல்றாங்க, தீபா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா தீபா, ஹாஸ்பிட்டல் வந்து நீங்க ரெண்டு பேரும் போனீங்கல்ல, அப்போ உங்களை பார்க்கலான்ட்டு நானும் வேகமா வந்தேனா, அப்ப கார் ஏறப்ப பார்த்தேன் தீபா உங்க ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி தீபா நீ உடம்ப பத்திரமா பாத்துக்கோ தீபா அப்படின்னு ரொம்ப அன்பா பேசுற மாதிரி அன்பா பேசிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க ரம்யா. அடுத்தது ரம்யாவோட கம்பெனியை காமிக்கிறாங்க. ரம்யா என்ன பண்றாங்கன்னா அந்த கம்பெனிக்கு வர்றாங்க. வரப்பே வேலை செஞ்சுட்டு இருக்காரு கார்த்திக். கம்பெனில பெல் அடிக்குது. என்னன்னா லஞ்சுக்காக பெல் அடிக்கிறாங்க. எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டே இருக்காரு கார்த்திக். மாணிக்க சொல்றாரு, டேக் தம்பி வா போலாம் சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க போங்க நான் பின்னாடி வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை தான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. டே லேட் ஆகி போனோம்னா அங்க சாப்பாடு கிடைக்காதடா, எல்லாம் தொடச்சு வச்சிருவானுங்கடா, அப்புறம் தண்ணியை தான் குடிச்சிட்டு வரணும், வாடா போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருங்கன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு கார்த்திக். இவரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. வாடா போலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க நான் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாரும் போறாங்க. அங்க பார்த்தா கேன்டீனுக்கு அங்க இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாருமே போறாங்க. ஆனா கேன்டீன் வாசல் முன்னாடி ஒரு செவுத்துல ஒரு ஹார்டின் வரைஞ்சு அதுக்குள்ள கார்த்திக் லவ்ஸ் ரம்யா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை பார்த்தோன்னே எல்லாம் ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க. கேசவன் அந்த மேனேஜர் இருக்காருல, அவரும் வந்து பாக்குறாரு. உடனே வேகமா போய் ரம்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. என்னது யார் இப்படி போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் வர்றாங்க. ஆக்சுவலா இதை செஞ்சதே ரம்யாவா தான் இருக்கும். ஆனா ரம்யாவே அப்படி ரொம்ப கோவமா வர்ற மாதிரி வர்றாங்க. செவுத்துல எழுதி இருக்கிறத பார்த்துட்டு ரம்யா பயங்கரமா கோபப்படுறாங்க. கார்த்திக்கும் மாணிக்கமும் அப்பதான் வர்றாரு. என்னென்ன இது ஒரே கூட்டமா இருக்குது, என்ன தெரியல, வா தம்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாக்குறாங்க. இந்த வரைஞ்சிருக்க ஹார்ட்டின் இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திக் எதுவுமே பேசல, அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காரு. இதை யாரு பண்ணது அப்படின்னு சொல்லி இதை சொல்லலேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் மாட்டிக்குவீங்கடா அப்படின்னு சொல்றாங்க ரம்யா அங்க இருக்க ஒர்க்கர்ஸ் கிட்ட. அப்ப நான் பண்ணல நான் பண்ணலன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. நான் புள்ளகுட்டிக்காரமா நான் பண்ணல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க பிரச்சனையை சொல்லி நான் பண்ணல இந்த விஷயத்த அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரம்யா நீங்க எல்லாருமே மாட்டினீங்க, கேசவன் இந்த ஏரியால இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை எடுத்து யார் இதை வரைஞ்சது அப்படின்னு முதல்ல பாருங்க, பார்த்துட்டு அவனுக்கு முதல்ல டிஸ்மிஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் போங்க முதல்ல அப்படின்னு சொன்னோடனே அங்க இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாருமே போயிடுறாங்க. ஆனா கார்த்திக் மாணிக்கம் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறாங்க. சாரி கார்த்திகா, இப்படி தப்பு நடந்துருச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரம்யா கேக்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, ஏங்க நீங்க எதுக்குங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இந்த தப்பு என்ன நீங்களா பண்ணீங்க அப்படின்னு உடனே திரு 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 திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது.